Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Brindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhan Giriraj ki Jai. அழகான கோவர்தன கிரிராஜன், அப்புறமா ராதா குண்ட், ஷாம குண்ட், இதெல்லாம் பார்த்தோம். ராதா குண்ட், ஷாம் குண்ட் சுற்றி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு இடங்கள், அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம், மேப் எல்லாமே இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். முன்னாடியே ஷேர் பண்ணியாச்சு வாட்ஸ்அப்பில். நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ராமனை பற்றி, அப்புறம் கிருஷ்ணலீலாவை பற்றி, அப்புறமா மகாத்மாக்களுடைய வாழ்ந்த இடங்கள் நிறைய இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இதுதான், ஆயுசு வேணும், ஆசை வேணும், கண்ணை நடத்தி கொடுப்பான். சரியா? அடுத்து நம்ம கோவர்தனத்திலிருந்து கொஞ்சம் அப்படி வெளியில் நடப்போம். Govardhanam to then towards Barsana, Nandgaon, அந்த ரூட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்களை பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு வர்றது கோவர்தனத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி பர்சானா போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய நிமஞ்சன கிராமா. அது நிம்காவ், நிம்காவ் இப்படியெல்லாம் இன்னைக்கு பெயர். இந்த இடத்தினுடைய மகாத்மியம் என்ன அப்படின்னா, கண்ணன் கோவர்தன மலையை தூக்கிண்டு ஏழு நாள் நின்னான். மழையெல்லாம் கொட்டித்து, அதன் பிறகு இந்திரனுடைய கர்வம் அடங்கி அவன் தன் கொற்ற மழையை நிறுத்தினான்.
அதன் பிறகு கண்ணன் வந்து இந்த இடத்துல உக்காந்துட்டான். அப்போ நிறைய வயசான கோபிகைகள், யசோதா அம்மா, யசோதாவை விட வயசானவா, பெரிய கிருஷ்ணனை விட பெரிய வயசில் இருக்கக்கூடிய கோபிகைகள், அவள்லாம் வந்து கிருஷ்ணனை வந்து அழகாக தலையில் புஷ்பமெல்லாம் போட்டு அக்ஷதையெல்லாம் போட்டு, இது வந்து பூஜைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆசீர்வாதம் மாதிரி கண்களில் கண்ணீர் வழிய கண்ணன் தலையில் அக்ஷதை போட்டு பூக்கள் போட்டு பக்கத்தில் வந்து கிருஷ்ணனை உச்சி முகந்து நெற்றியில் முத்தமிட்டு கண்ணனை கொண்டாடினார்கள். அதாவது அவர்களுடைய உடம்பை காட்டிலும் அவர்களுடைய வாழ்க்கையை காட்டிலும் அவர்களுடைய பந்துக்களை காட்டிலும் அவர்களுக்கு மிக பிரியமான ஒருவனாக கண்ணன். அப்போ அந்த கண்ணனை வந்து அழகா ஜம்முன்னு கொண்டாடினார்கள். அதாவது இந்த ரத்னங்கள் இருக்கும் இல்லையா, நவரத்னங்கள், அதெல்லாம் நிர்மஞ்சன ஆஃபரிங் சொல்வா. அதையெல்லாம் கண்ணனுக்கு அப்படியே கண்ணன் மேலே அப்படி இந்த என்ன சொல்கிறது, நம்ம கனகாபிஷேகம் பண்ணுற மாதிரி ரத்னாபிஷேகம் கனகாபிஷேகம் எல்லாம் கண்ணனுக்கு பண்ணி நினச்சி பாருங்களேன், ஒரு குஞ்சு பாப்பா கிருஷ்ணன். ஆனால் வயசான லேடிஸ்லாம் வந்து கொஞ்சி முத்தமிட்டு அவனுக்கு அக்ஷத ஆசீர்வாதம் எல்லாம் பண்ண ஒரு இடம். ஸோ அதனால் அதுக்கு பேர் நிர்மஞ்சன கிராமம். காலப்போக்கில் நிமா கிராமா, நிம்காவ், நீம்காவ் அப்படின்லாம் ஆயாச்சு. இந்த இடத்துல முக்கியமான இன்னொரு விஷயம், நிம்பார்க்காச்சாரியா சம்பிரதாயம்னு ஒன்று உண்டு. எப்படி சைத்தன்ய மகாபிரபுனுடைய கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயமும், எப்படி மகாபிரபு வல்லபாச்சாரியாருடைய சம்பிரதாயமும், அதுபோல நிம்பார்க்காச்சாரியான்னு ஒருத்தர் உண்டு, அவருடைய சம்பிரதாயம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த துருவட்டிலான்னு ஒன்று வந்து பெங்காலி காட் பக்கத்தில், நம்ம விஸ்ராம் காட் பக்கத்தில் இருக்குது. அங்கே இருக்கிறவாள்லாம் அந்த நிம்பார்க்க சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்லுவாள். அந்த நிம்பார்க்க சம்பிரதாயத்தை அவ்வளோ அழகாக உண்டாக்கின நிம்பார்க்காச்சாரியார் இந்த இடத்துல பஜனை பண்ணியிருக்கார். ரொம்ப விசேஷமான ஒருத்தர் நிம்பார்க்காச்சாரிய சம்பிரதாயம். எப்படி ராதாராணிக்கு பிராதான்யமாக மகாபிரபு வல்லபாச்சாரியர் சம்பிரதாயம், ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவினுடைய கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம்லாம் சொல்கிறோமோ அந்த மாதிரி ஆத்தன்டிகேட்டட் ராதா கிருஷ்ண பிரேமஸ்வரூபத்துக்கான ஒரு சம்பிரதாயம் நிம்பார்க் சம்பிரதாயம்னு பேர். நிறைய உண்டு வாழ்த்துல, ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த இடம் இந்த நிமஞ்சன கிராம், நீம்காவ் நீம்காவ் அப்படின்னு சொல்கிற இடம். சரியா? ஸோ கோவர்தனத்திலிருந்து பர்சானா போகிற வழியில் நாலு கிலோமீட்டரில் இந்த நிம்காவ் இருக்குது. ஸோ கண்ணனை பெரியவர்களாக இருந்து கூட நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணலாம், கொஞ்சலாம், அனுபவிக்கலாம். நத்திங் ராங் இன் that. நீங்கள் கண்ணனை விட சின்னவளாக தான் இருக்கணும், கண்ணனோட ஈக்குவல் ஏஜாக தான் இருக்கணும்லாம் கட்டாயம்லாம் கிடையாது. எப்படி இருந்தாலும் கிருஷ்ணனை அனுபவிக்கலாம். ஆச்சா, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? சோங்க்ராய் கிராமம், அதாவது சௌங்காராய் அப்படின்னு சொல்லுவாள். இது வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சகிஸ்தலின்னு ஒரு கிராமம். நம்ம ராதாராணியினுடைய கசின் சிஸ்டர் சந்திராவளி அவளுடைய டெரிட்டரி இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து அவள் விளையாடக்கூடிய இடம். அவள் எப்பொழுதுமே கண்ணனை தான் அனுபவிக்கணும்னு ரொம்ப பிரயத்தனப்படுறவள். ராதாராணிக்கிட்டேருந்து ராதாராணி பெரியவளா தான் பெரியவளா அப்படி ஒரு போட்டி அவளுக்கு. ஸோ ஒரு நாள் என்ன ஆயிடுறது, கண்ணன் வந்து இந்த பக்கத்தில் மாடு மேய்ச்சுன்னு இருக்கான். அதை கோபிகைகள்லாம் பார்த்துட்டா. பார்த்துட்டு கண்ணன்கிட்ட வந்து சத்தியம் பண்ண சொல்கிறா, ராதாராணி தவிர வேறு யார்கிட்டையும் நான் போக மாட்டேன், ராதாராணி தவிர எனக்கு வேறு யாரும் வேண்டாம், ராதாராணி தவிர எனக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு சத்தியம் பண்ண சொல்லி கண்ணனை கோபிகைகள் பிளாக்மெயில் பண்ண இடம் கோவர்தனத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இந்த சோங்க்ராய் கிராமம். சரியா? ஸோ ஒன்று நிமாஞ்சன கிராமம் நீம்காம், அடுத்து சௌங்காராய் அப்படின்னு சொல்லுவான்.
பார்த்தலாம். அடுத்து என்ன பார்க்குறோம்? சக்கரவா இல்லாட்டி சங்கரவா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த இடத்துல இந்திரன் வந்தான். இந்த சக்ரா அப்படின்ற திருநாமம் இந்திரனுக்குரியதாக காண கிடைக்கிறது. ஸோ இந்திரன் இந்த இடத்துல வந்து கண்ணனுக்கு அழகா, கண்ணன் இங்கே மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். அது ஏற்கனவே கோவிந்த பட்டாபிஷேகம் அதெல்லாம் ஆயாச்சு இல்லையா? ஸோ கண்ணனுக்கு வந்து கண்ணன்கிட்ட வந்து இந்திரன் அழகாக தான் பண்ண தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தமாக கண்ணனுக்கு வந்து ஒரு சுரபி மாடை கொடுத்து திரும்பி என்னை மன்னிச்சுடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கண்ணன் இடத்துல திரும்பியும் மன்னிப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணிட்ட ஒரு இடம் இந்த இடம். சக்கரவா இல்லாட்டி சங்கரவா அப்படின்னு பெயர். ஸோ ஒன்று வந்து நீம்காம், அடுத்தது சோங்கராய் கிராமம் சௌங்கராய், அடுத்தது சக்கரவா, அடுத்தது பாதல கிராமம்னு பேர். பாதல அப்படின்னா பிங்க் வைல்டு ரோஸ். நான் வந்து ஹிமாலயாஸில் ஹேம் வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸ் போகும்பொழுது பார்த்தேன், நிறைய அது அடர்த்தியாக நிறைய இதழ்கள் இருக்காது, ஒரு அஞ்சு இதழ் ஆறு இதழ் அவ்வளோதான் இருக்கும். நான் கூட அதில் அந்த வீடியோ கூட எடுத்து போட்டிருந்தேன். அந்த தேனி வந்து அந்த ரோஜாவில் விளையாடின்னு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறைய பாதல புஷ்பங்கள்னு சொல்கிறார். அது பாதல் இல்லாட்டி பாதலை. ராதாராணி கோபிகைகள்ல அந்த இடத்துல வந்து அந்த பிங்க் ரோஸ், மேபி நான் நினைக்கிறேன் அந்த பன்னீர் ரோஸ் வெரைட்டியாக இருக்குமோன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நல்ல வாசனை உண்டு இல்லை. ஸோ கண்ணனுக்கு நல்ல ரோஜா மாலையை உண்டாக்குவதற்காக ராதாராணி கோபிகளோடு இங்கே வந்து நிறைய அந்த பூக்களை பிரிப்பாளாம். முக்கியமாக அந்த பிங்க் வைல்ட் ரோஸ், அதுக்கு பேர் பாதலை அப்படின்னு இருக்கு. ஸோ அதனால் இந்த கிராமம் பேர் பாதல கிராமம் அப்படின்னு காண கிடைக்கிறது. என்னெல்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க. என்ன ஸோ இனிமேல் எங்கேயாவது பிங்க் ரோஸ் பார்த்தாச்சுன்னா இந்த இடத்துல இந்த இன்னைக்கு காலகட்டத்தில் பாதர அப்படின்ற இடத்துக்கு பேர் வந்துடுத்து. ஆனால் பாதல கிராமம். ஸோ என்னெல்லாம் பார்த்தோம்? ஃபஸ்ட்டு வந்து நிமஞ்சன கிராமம், அப்புறமா சோங்கராய் சௌங்காரை சௌங்காரை அப்படிங்கிற இடம் கிராமம், அப்புறம் சக்கரவா கிராமம், அப்புறமா பாத்தல கிராமம். அடுத்து இன்னும் ஒரு கிராமம், அதுக்கு பேர் நவகிராமான்னு பேர், இல்லாட்டி குஞ்சேரான்னு பேர், இல்லாட்டி குஞ்சரான்னு பேர். குஞ்சரம் அப்படின்ற வார்த்தை யானையை குறிக்கும். அஸ்வத்தாமா ஹதஹ குஞ்சரஹ அப்படின்னு சொல்லி மகாபாரதம் ரொம்ப ஃபேமஸான வாக்கியம். அஸ்வத்தாமன் என்னும் யானை இறந்தது. ஸோ குஞ்சரம்னா யானை. இந்த இடத்துல ஒரு விசேஷம் நடந்தது. என்னன்னா, ஒரு சந்தர்ப்பத்தில் ராதாராணி ராதாராணியுடைய தோழிகள் எல்லாம் சேர்ந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் மாதிரி பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் ஜாயின் பண்ணி யானை மாதிரி ஒரு ஷேப் உண்டாக்குறான். அதாவது லேடிஸ் எல்லாம் சேர்ந்துண்டு, ஓகே, அவ எல்லா லேடிஸ் எல்லாம் சேர்ந்துண்டு, நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன் இந்த சத்சங்கத்துக்கு கூட. திருக்குறுங்குடியில் நான் பார்த்து பிரமித்த ஒரு சிற்பம். அதே மாதிரி ஆழ்வார் நகரி பக்கத்தில் இருக்க ஸ்ரீவைகுண்டம், அங்கேயும் இந்த சிற்பம் பார்த்துருக்கேன். இது ரெண்டு தான் நான் பார்த்துருக்கேன். நிறைய இடங்கள்ல இருக்கலாம், பட் இது ரெண்டு இடத்துல ரொம்ப விசேஷமாக நான் பார்த்துருக்கேன். நிறைய பெண் தூரத்துலேருந்து பார்த்தா யானமாக இருக்கும். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா பெண்கள் எல்லாம் சேர்ந்துண்டு யானை போல ஒரு, அதில் பார்க்கணும், ஒரு யானைக்கு ரெண்டு தந்தம் இருக்கும் இல்லையா? ஒரு பெண் வந்து இப்படி உட்காந்து ரெண்டு காலை அப்படி நீட்டின்னு இருப்பா, அது வந்து யானையுடைய தந்தம் போல இருக்கும். அதே மாதிரி லேடிஸ் எல்லாம் சேர்ந்துட்டு குதிரை மாதிரி ஒரு ஃபார்மேஷன் பண்ணுவாள். ஸோ இந்த இடத்துல ராதையும் கோபிகைகளும் எல்லாரும் சேர்ந்து யானை போல தங்களை பண்ணிக்கொள்ள, கண்ணனை வந்து கண்ணா நீ மேலே ஏறி உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்ல, உன்னை கண்ணன் அந்த யானை மேலே இப்படி கம்பீரியமாக உட்கார, அதெல்லாம் சமத்தா பண்ணுவான் நம்மாள். அது அவன் அன்புக்கு வசப்பட்டவன். கோபால குழந்தைகள் நிறைய பை இதெல்லாமோ பண்ணும், அவா கூடயும் விளையாடுவான். இந்த கோபிகளை தான் பண்ணுவான், அவா கூடயும் விளையாடுவான். அவனுக்கு ஒன்றும் ஆண் பெண் பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் என்ன, அவன் அன்புக்கு வசப்பட்டவன். பத்துடை அடியவர்க்கு எளியவன் அப்படின்னு ஆழ்வார் ரொம்ப அழகாக அனுபவிச்சு சொல்றார். நீங்கள் வந்து கிருஷ்ணனை எதுக்குள்ளேயும் அடக்க முடியாது, பியாண்ட் இமேஜினேஷன் அவன்.
கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா சொல்லுங்களேன்? இப்படி சமீப காலத்தை யாரும் அப்படி பண்ண மாதிரிலாம் எனக்கு தெரியல. இந்த மாதிரி யானை மாதிரி ஃபார்மேஷன்ஸ் இல்லாட்டி இப்போ இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், ரொம்ப வருஷம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா ஒரு புலி மாதிரி, நல்லா ஃபுல்லாக பிளாக் பேக்ரவுண்ட், அது ஒரு புலி மாதிரி. அப்புறம் அந்த புலி அசையிறது. அப்புறம் பார்த்தா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்கார், ஆண்கள் பெண்கள் நினைக்கிறேன், வெறும் பெண்கள் மட்டுமும் அவ மேலெல்லாம் கோடு போட்டு கோடு போட்டு கோடு போட்டு வரைஞ்சி வச்சிருவார் கை காலெல்லாம். ஸோ அவெல்லாம் சேர்ந்து ஃபார்ம் ஆகும் பொழுது ஒரு புலி உக்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதன் பிறகு அவள் களைஞ்சு போகும்பொழுது தான் மனிதர்கள் புலி போன்ற ஒரு உருவத்தை உண்டாக்கினார்கள் அப்படின்னு பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சமயத்தில் சில பேர் இந்த கைகள் நம்ம உள்ளங்கை ம மடக்கி நிமித்தம் இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்து மனுஷ முகம் மாதிரி வரைஞ்சுண்டு அதில் சில விளையாட்டுலாம் பண்ணுவாள். சில பேர் நான் பார்த்துருக்கேன், அவளுடைய ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் அது கால்கள் மாதிரி வச்சுண்டு அதில் காலில் அந்த ஷூஸ் மாதிரிலாம் போட்டு இப்படி நடக்கிற மாதிரிலாம் பண்ணுவாள். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி நவகுஞ்சரம் நவகிராமம் இந்த இடத்துல ராதாராணி கோபிகைகள் யானைகள் போ யானை போலே தங்களை பண்ணி கொண்டு அது மேலே கண்ணன் உக்காந்துக்க உடனே கண்ணனை சமந்தண்டு இந்த யானை நகர்ந்து. சாதாரணமாக யானை மேலே நகர்வலம்னு ஒன்று உண்டு. ராஜாக்கள்லாம் வருவா, யானை மேலே அம்பாரி வச்சுட்டு ராஜாக்கள்லாம் வருவா. அதே மாதிரி யானை வாகனம் உண்டு இல்லையா சுவாமிக்கு. இப்போ குருவாயூர்லாம் போனோம்னா குருவாயூரப்பனை வந்து யானை மேலே ஏற்றி அப்படி அந்த ஸ்ரீபலி சுற்றுவா மூணு தடவை. இதெல்லாம் நாம் கோவில்களில் பார்த்துருக்கோம். ஆனால் பெண்கள் எல்லாம் சேர்ந்துண்டு யானை போல ரூபமாகி அவர்கள் மேலே கண்ணன் உக்காந்துண்டு யானை ஓட்டினானாம். எப்படி இருக்கும்? அதெல்லாம் அவனால் தான் முடியும். இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கு ராதாராணி கோபிகளால் மட்டும்தான் முடியும். அதனால் அழகான என்ன சொல்கிறது நவகிராமா. ஸோ இது வந்து என்ன, இந்த ஏற்கனவே பாடலை பாட்டலை கிராமம் பார்த்தோம் இல்லையா, அதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ராதா கொண்டதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இந்த கிராமம் இருக்குது. ஸோ நிமஞ்சன நிம்காவ் சோங்க்ராய் கிராம சக்ராவ பாட்டல கிராம நவகிராம, அதாவது யானை கிராமம். அடுத்தது ஒன்று தேராவலி கிராம தீராவலி அப்படின்னும் இருக்குது. அதாவது நம்ம நந்தகோபர் கோகுலத்துலேருந்து மூவ் பண்ணி நந்தகா போகிறார், ரைட்? எத்தனை வயசில் கண்ணன் கோகுலத்துலேருந்து கிளம்புறான் கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். நந்தகா போகும் பொழுது அங்கங்கே ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி தான் போகிறாங்க. நிறைய மாடுகள் உண்டு இல்லையா? ஸோ ரொம்ப தூரம்லாம் போக முடியாது. மாடுகளை மேய்க்கணும், மாடுகளை பால் கறக்கணும், தயிர் கறக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. இதுக்கு நடு நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணணும். ஒரே அட்டிய ஸ்ட்ரெச் எல்லாத்தையும் விட்டுட்டுலாம் பண்ண முடியாது அவளுக்கு. ஸோ சட்டிகரான்னு ஒரு இடம் இருக்குது இன்றைக்கி பிருந்தாவனத்துலேருந்து அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்குது. அங்கேயும் நந்தகோபுரம் தங்கிட்டு இருந்தாருன்னு இருக்குது. ஸோ இந்த சட்டிகராவை தாண்டி போகும் பொழுது இந்த இடத்துல அவள் கொஞ்ச நாள் சாயங்காலம் எடுத்து ராத்திரியாக எடுத்துன்னு சொல்லி தங்கினாளாம். அப்போ அவளுடைய கேம்ப் அதை உண்டாக்கி இந்த இடத்துல இருந்தா. ஸோ இந்த பிளேஸ் பேர் வலி, இடத்துக்கு பேர் வலி, மந்த வலின்றோம் இல்லையா, அந்த மாதிரி தேரானா கேம்ப், தேராவலின்னு பேர். ஸோ தீராவலி அப்படின்னு ஆயிடுத்து. ஓகேவா? என்னெல்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த இடம்லாம் நான் இன்னும் பார்த்ததில்லை. நான் தான் வாசின்னு இருக்கேன், நிறைய வாசிப்பேன், நிறைய கேட்பேன். ஸோ இது ஸோ என்ன சொல்கிறது, நான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறது அதுதான். கிருஷ்ணலீலா ஸ்தலங்களை அனுபவிக்கிறதுக்கு ஆயுசு வேணும், ஆசை வேணும். ஸோ நம்ம இன்றைக்கி என்னெல்லாம் பார்த்தோம், இன்றைக்கி கோவர்தன் அவுட்ஸ்கர்ட்ஸில் போயின்னு இருக்கோம். நிமஞ்சன காவ், நீம் காவ், அங்கே தான் வயசான கோபிகைகள் கண்ணனுக்கு ஆசீர்வாதமெல்லாம் பண்ணி அவனை கனகாபிஷேகமெல்லாம் பண்ணலாம், ரைட்? அடுத்து சோங்கராய் கிராமம், சோங்காரைன்னு சந்திராவளியினுடைய டெரிட்டரி. இந்த பக்கம் வந்ததுக்காக கண்ணனை கோபிகைகள்லாம் திட்டி அவனை சத்தியம் பண்ண வச்ச இடம். மூணாவது சக்கரவா, இந்திரன் வந்து பகவானிடத்தில் பாப மன்னிப்புக்கு ஏற்கனவே கேட்டுட்டான். அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் மாதிரி, பரிகாரம் மாதிரி ஒரு நிறைய தேவலோகத்தில் இருக்கிற ஒரு சுரபின்ற ஒரு நிறைய ஒரு சுரபி உண்டு. அதில் ஒரு சுரபி கொண்டு வந்து பகவானுக்கு தானமாக கொடுத்த இடம். அப்புறம் பாத்தல கிராமம் தான் அந்த பிங்க் வைல்ட் ரோஸை பெருக்கிறதுக்கு ராதாராணி கோபிகைகள்லாம் வந்த இடம். அதுக்கப்புறம் தான் நவகிராமம், இல்லாட்டி குஞ்சேரா கிராமம், நவகுஞ்சர கிராமம். கோபிகைகள் ராதாராணி எல்லாம் யானை போலே தங்களை உண்டாக்கிட்டு கண்ணன் அது மேலே உட்கார வச்ச இடம். அதுக்கப்புறம் தேராவலி கிராமம், இல்லாட்டி திராவலி, நந்தகோபுரம் ஆன் the way to Nandagaon இங்கே தங்கினார். மீதி நாளைக்கு ராதே கிருஷ்ணா. நாளைக்கு வாமன துவாதசி, நாளைக்கு திருவோணம் இல்லையா? நாளைக்கு தான் பத்ரிகாசிரமத்தில் பகவான் பத்ரிநாதன் தன்னுடைய அம்மா மூர்த்தி மாதாவை பார்க்க போகும் நாள் இன்றைக்கி. வந்து பத்ரிகாசிரமத்துக்கு மானா கிராமத்திலேருந்து நம்ம கண்டாகரன் வந்து பத்ரிநாத் நாளைக்கு எங்கள் ஊருக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு கிளம்பி போயிருக்கான். ஸோ நாளைக்கு பகவான் பத்ரிநாதன் மூர்த்தி மாதாவை பார்க்க போவான். ஓகேவா? ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय भोलो राधा रानी की जय। जय भोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। जय भोलो वृंदावन धाम की जय। जय भोलो यमुना मैया की जय। जय भोलो Govardhan गिरिराज की जय। जय भोलो यशोधा मैया की जय। जय भोलो नंद गोप महाराज की जय। राधे कृष्णा।